இணைந்திருக்கிறோம். சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவரக்கூடிய 4 பத்திரிகைகளின் செய்திகளின் ஒரு மேற்பார்வையோடு இணைந்திருக்கலாம். முதலில் ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளை பார்க்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக, வடக்கு மாகாண மக்களுக்கு நாமே நிரந்தரமானவர்கள், இந்திய துணை தூதுவர் சாய்முரளி. வடக்கு மக்களுக்கு நாங்களே நிரந்தரமானவர்கள், ஏனைய நாடுகளைப் போன்று தங்களுடைய மக்களின் நலனுக்காகவோ அல்லது பொருளாதார ஒத்துழைப்புக்காகவோ நாங்கள் தூதரகத்தை ஆரம்பிக்கவில்லை. முழுமையாக உங்களுக்காகவே யாழ்ப்பாணத்தில் துணை தூதரகத்தை 2010 ஆரம்பித்தோம். இவ்வாறு யாழ்ப்பாணத்திற்கான இந்திய துணை தூதுவர் சாய் முரளி தெரிவித்துள்ளார் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய முற்பக்க செய்திகளை பார்க்கின்ற பொழுது, புதிய அரசமைப்பு விவகாரம் உரிய நேரத்தில் பேசுவோம், கஜேந்திரகுமாருக்கு தமிழ் அரசு பதில் கடிதம். புதிய அரசமைப்பு இனப்பிரச்சினைக்கான தீர்வு விடயத்தில் பாராளுமன்றத்தில் கூட்டாக செயல்படுவது தொடர்பில் உரிய நேரம் வரும்போது கலந்துரையாடலாம் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு கடிதம் அனுப்பியுள்ளார் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam என்றவாறு இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மார்ச் மாதத்தில் பல நாட்களில் வடக்கு கிழக்கில் பரவலாக மழை என்ற ஒரு செய்தி. மார்ச் மாதத்தில் பல நாட்களில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது என்று யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை விரிவுரையாளரும் வானிலை அவதானிப்பாளருமான பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். மேலும் வங்களா விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் நாளை ஞாயிற்றுக்கிழமை காற்றழுத்த தாழ்வு நிலை ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக நாளை முதல் எதிர்வரும் மார்ச் 2ஆம் தேதி வரை வடக்கு கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு அவ்வப்போது மிதமான முதல் கனமானது வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இந்திய மீனவர்களை கண்டித்து வியாழன் அன்று யாழில் போராட்டம். எல்லை தாண்டும் இந்திய இழுவை படகுகளை தடுத்து நிறுத்துமாறு வலியுறுத்தி எதிர்வரும் வியாழக்கிழமை யாழ் நகரில் போராட்டம் ஒன்று நடைபெற உள்ளது. தீவக கடற்தொழில் அமைப்பு இந்த போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. சீன அமைச்சர் தலைமையிலான உயர்மட்ட குழு யாழ் வருகிறது என்ற ஒரு செய்தி. சீனாவின் நல்லிணக்கம் மற்றும் இன விவகாரங்களுக்காக அமைச்சர் ஃபேன் you தலைமையிலான உயர்மட்ட குழு ஒன்று யாழ்ப்பாணம் வர உள்ளது. எதிர்வரும் புதன்கிழமை 5 நாள் பயணமாக இலங்கை வரும் இந்த குழு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரணி அமரசூரிய உள்ளிட்டவர்களை சந்தித்து பேச உள்ளது. தொடர்ந்து யாழ்ப்பாணத்திற்கும் கண்டி மாவட்டத்திற்கும் இந்த குழு வருகை தர உள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது.
கொலை சந்தேக நபரின் படங்கள் AI மூலம் திருத்தப்பட்டவை, பொது பாதுகாப்பு அமைச்சர் சொல்கிறார் என்ற ஒரு செய்தி. புதுக்கடை நீதிமன்றில் துப்பாக்கிச்சூடு நடாத்திய கொலை சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட போது எடுக்கப்பட்டதாக சமூக வலைதளங்களில் பகிரப்பட்ட சில படங்கள் AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி திருத்தி வடிவமைக்கப்பட்டவை என்று கூறுகிறார் என்று அந்த புகைப்படங்கள் தாங்கிய செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து வாய்ப்புற்றுநோயால் நாட்டில் நாளாந்தம் 3 தொடக்கம் 4 பேர் மரணம் என்ற செய்தியும், பேரருட் திருஞான பிரகாசம் இன்று மன்னார் ஆஜராக பதவியேற்கிறார் என்ற அவருடைய புகைப்படம் தாங்கிய செய்தியும், கொழும்பில் துப்பாக்கிச்சூடு ஒருவர் மரணம், கொழும்பில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. வடக்குக்கான நிதியை யாழில் முடக்காது வன்னி மாவட்டத்திற்கு வழங்க வேண்டும் செல்வம் அடைக்கலநாதன் MP என்றவாறும் இந்த செய்தி காணப்படுகிறது. மக்களின் ஆணைக்கு அனுர துரோகம் இழைத்து விட்டார் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் என்றவாறும் ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். மகா ஓயாவிலிருந்து சேமிப்பு மின் திட்டம் விரைவில் ஆரம்பம் என்ற ஒரு செய்தியும், யாழ் மருத்துவமனையில் நிலவும் வெற்றிடங்களை நிரப்ப நடவடிக்கை என்ற செய்தியோடு எதிர்க்கட்சி தலைவர் சஜித்துடன் அமெரிக்க தூதுவர் யூலி சந்திப்பு என்று புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத மீன்பிடி 17 மீனவர்கள் கைது என்ற செய்தியோடு விபத்தில் பெண் படுகாயம், வவுனியா மன்னார் வீதியில் இடம்பெற்ற விபத்தில் பெண்ணொருவர் படுகாயமடைந்தார் என்று நெளுக்குளம் போலீசார் தெரிவித்துள்ளனர் என்ற செய்தியோடு நீரை சிக்கனமாக பயன்படுத்துங்கள், நாட்டில் தற்போது நிலவும் வறட்சியான வானிலை காரணமாக நீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை பொதுமக்களுக்கு அறிவுறுத்துள்ளது. நிலவும் வறட்சியான வானிலையினால் நீரின் பயன்பாடு அதிகரித்துள்ளது. எனவே அன்றாட பயன்பாட்டிற்கு போதுமான நீரை சேமித்து சிக்கனமாக பயன்படுத்துமாறு அறிவித்துள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை மற்றும் காலநிலை காரணமாக காற்றின் தரமும் குறைவடைந்துள்ள நிலையில் பொதுமக்களுக்கான எச்சரிக்கையாக நீர் வளங்கள் வடிகால் அமைப்பு சபை நீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறும் அறிவுறுத்தியுள்ளது. தொடர்ச்சியான செய்திகளாக சஞ்சீவ கொலை வழக்கில் கைதான போலீஸ் அதிகாரி விளக்கமறியலில் என்ற செய்தியும், வடமராட்சி தென்மேற்கு சபையால் வீதிகளுக்கு பெயர் பலகைகள் என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சூட்டு காயங்களுடன் இளைஞரின் சடலம் மீட்பு என்ற ஒரு செய்தி விரிவாக பார்க்கையில் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் இளைஞர் ஒருவர் கடற்கரையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். ஹம்பகா ஜா எல உஸ்வெட்ட ஹொய்யாவ கடற்கரையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
சடலமாக மீட்கப்பட்ட இளைஞரின் வயது 30 இருக்கலாம் என்று மதிக்கப்பட்டுள்ளது. குறித்த சடலத்தின் அடையாளம் இன்னும் அடையாளம் காணப்படவில்லை என்பதுடன் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. ஜனாதிபதியின் செயலாளருடன் வியட்நாம் தூதுவர் சந்திப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி. விரிவாக பார்க்கையில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக்க சனத்குமார் நாயக்க மற்றும் இலங்கைக்கான வியட்நாம் தூதுவர் திருமதி டுரின்தி டேம் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு நேற்று வெள்ளிக்கிழமை ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியான செய்திகளாக வடக்கில் உள்ள திறமை மிக்க வீரர்களை தேசிய அணியில் உள்வாங்க வேண்டும் யகதீஸ்வரன் MP வலியுறுத்து. விரிவாக பார்க்கையில் வடக்கு மாகாணத்தில் உள்ள திறமை மிக்க வீரர்களை தேசிய மட்ட அணிகளில் உள்வாங்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் வலியுறுத்தியுள்ளார். விளையாட்டுத்துறை அமைச்சுக்களான உபகுழு கூட்டம் பாராளுமன்ற கட்டட தொகுதியில் நேற்று முன்தினம் நடைபெற்ற போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இளைஞர் விவகார மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர்களுக்கான உபகுழு கூட்டம் பாராளுமன்றத்தில் நடைபெற்றது. இதில் உறுப்பினராக நான் இருப்பதால் எமது பிரதேசத்தின் விளையாட்டுத்துறை தொடர்பில் பல விடயங்களை முன்வைக்க முடிந்தது. வவுனியா ஓமந்தையில் அமைக்கப்பட்டுள்ள சர்வதேச தரத்திலான விளையாட்டு அரங்குக்கு தேவையான ஆளணி, விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் ஏனைய தேவைகள் தொடர்பில் கவனம் செலுத்தி அதனை பெற்றுக் கொடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கையில் முன்வைத்தேன் என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. 5 கிலோ கேரளா கஞ்சாவுடன் ஒருவர் கைது. கிளிநொச்சி இயக்கச்சி பகுதியில் 5 கிலோ 660 கிராம் கேரளா கஞ்சாவுடன் ஒருவர் விசேட அதிரடிப்படையினரால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளார் என்றவாறு புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. உயிருக்கு உத்தரவாதம் இல்லையா, வவுனியா நீதிமன்றத்தின் முன் பதாகைகள் என்ற ஒரு செய்தி. கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்திற்குள் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து வவுனியா மேல் நீதிமன்றம் முன்பாக அகில இலங்கை நீதிமன்ற ஊழியர் சங்கத்தால் நேற்று முன்தினம் முதல் பதாகை ஒன்று காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அதில் திறந்த நீதிமன்றில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூட்டு பிரயோகத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம், நீதிபதிகள் மற்றும் உத்தியோகத்தர்களின் உயிருக்கு உத்தரவாதம் இல்லையா என அப்பதாகை மூலம் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளதாக அந்த புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக ஏகாதிபத்திய பொருளாதாரத்திற்கு இந்த பட்ஜெட் மூலம் முற்றுப்புள்ளி, அமைச்சர் லால்காந்த சுட்டிக்காட்டு. பொருளாதார ஜனநாயகத்தை அடிப்படையாக கொண்ட வரவு செலவு திட்டத்தை நாட்டிற்கு முதல் தடவையாக மூலதனமாக்கியுள்ள பெருமை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவையே சாரும். நண்பர்களுக்கு மட்டும் பொருளாதாரத்தின் பிரதிபலனை பெற்றுக் கொடுத்த ஏகாதிபத்திய வாதத்தை தற்போதைய அரசாங்கம் வீழ்ச்சியடைய செய்துள்ளது என விவசாய, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் ஹேடி லால்காந்த தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஆசிரியர் வருடாந்த இடமாற்றத்தை இந்த மாத இறுதிக்குள் மேற்கொள்க இலங்கை ஆசிரியர் சங்கம் கோரிக்கை என்ற செய்தியுடன், மாலைதீவு பிரஜைகளுக்கான விசா நடைமுறை ஹரணியிடம் எடுத்து கூறிய அந்த நாட்டு அமைச்சர் என்று புகைப்படம் தாங்கிய செய்தியும், ராஜரட்டை பல்கலை வேந்தர் பதவியை ராஜினாமா செய்த சுமணசிறி தேரர் என்ற ஒரு செய்தி விரிவாக பார்க்கையில், ராஜரட்டை பல்கலைக்கழகத்தின் வேந்தரான ஹல்லேலே சுமணஸ்ரீ தேரர் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். அவர் ராஜரட்டை பல்கலைக்கழகத்தின் வேந்தராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நியமிக்கப்பட்டு கடந்த 14ஆம் திகதி நியமன கடிதத்தை ஜனாதிபதியின் செயலாளர் ஹலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கவிடமிருந்து பெற்றுக்கொண்டார். இந்த நிலையில் வேந்தராக நியமனம் பெற்ற ஒரு வாரத்தில் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். ஹல்லேலே சுமணஸ்ரீ தேரர் ஹரங்கவ மொலஹொட ரஜமகா விஹாரையின் விஹாராதிபதி ஆவார். அகில இலங்கை சாசன பாதுகாப்பு சபையின் கண்டி மாவட்ட செயலாளரும் பணியாற்றும் அவர் ஹோமகாகம பாலி மற்றும் பௌத்த பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராகவும் பதவி வகித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக வலிவடக்கில் போலீசார் முப்படையினர் வசமுள்ள காணிகளை விடுவிக்க வேண்டும், அமைச்சர் சந்திரசேகரன் வலியுறுத்து என்ற செய்தியும், மாலைதீவிற்கு விஜயம் மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி அனுரகுமாரவிற்கு அழைப்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்திகளும், விளையாட்டு பயிற்சியில் ஈடுபட்ட 11 மாணவர்கள் வைத்தியசாலையில் என்ற ஒரு செய்தி, கண்டி ஹலகா பகுதியில் உள்ள ஒரு பாடசாலையைச் சேர்ந்த 11 மாணவர்கள் கடும் வெயிலில் விளையாட்டு பயிற்சியில் ஈடுபட்டிருந்த போது வெப்ப தாக்கத்தால் நீர்ச்சத்து குறைபாடு மற்றும் காய்ச்சல் காரணமாக ஹலகா பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகள் பக்கத்தில் கனடாவில் விபத்துக்குள்ளான விமான பயணிகளுக்கு ரூபாய் 88 லட்சம் இழப்பீடு என்ற செய்தியும், உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி சர்வாதிகாரி, நாட்டை விட்டு வெளியேறும் சூழல் ஏற்படும், அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் எச்சரிக்கை. உக்ரைன் தேர்தலில் நடத்தப்படாவிட்டால் நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய சூழல் ஏற்படும் என்று அந்த நாட்டின் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அத்தோடு ஜெலன்ஸ்கி சர்வாதிகாரியாக செயல்படுகிறார் என்றும் ட்ரம்ப் சாடியுள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. நடுவானில் மோதிய 2 விமானங்கள் அமெரிக்காவில் தொடரும் சோகம் என்ற அந்த 2 விமானங்களும் மோதுகின்ற பொழுது எடுத்த புகைப்படம் ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் 2 சிறிய ரக விமானங்கள் நடுவானில் மோதி விபத்தில் சிக்கி இருவர் பலியாகினர். அரிசோனா மாகாணத்தில் மரானா பகுதியில் அமைந்துள்ள விமான நிலையத்தில் நேற்று காலை 8:28 மணியளவில் புறப்பட்டு சென்ற செஸ்னா 172S என்ற விமானமும் லன்ஹேர் 360 MK2 விமானமும் நடுவானில் ஒன்றுடன் ஒன்று மோதி தீப்பிடித்து எரிந்துள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. குடும்ப தலைவிகளுக்கு 8,500 ரூபாய் வழங்கப்படும் டில்லி முதல்வர் ரேகா குப்தா. எதிர்வரும் மார்ச் மாதம் முதல் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் தோறும் இலங்கை பெறுமதியில் 8,500 ரூபாய் வழங்கப்படும் என்று டில்லி முதல்வர் ரேகா குப்தா அறிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இவைதான் வெளிநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகள் பக்கத்தில் 6 விக்கெட் வித்தியாசத்தில் இந்திய அணி அபார வெற்றி என்ற ஒரு செய்தி. பங்களாதேஷுக்கு எதிராக போட்டியில் 6 விக்கெட்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி அபார வெற்றி பெற்றுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. ICC ஒருநாள் தொடர் ஷமி மாபெரும் சாதனை என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், விபத்தில் சிக்கிய ஹங்குலி. இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் தலைவர் ஷௌரவ் ஹங்குலி பயணித்த கார் விபத்தில் சிக்கிய நிலையில் அவர் காயமின்றி தப்பினார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. பாகிஸ்தான் அணிக்கு பெரும் பின்னடைவு. காயம் காரணமாக பாகிஸ்தான் அணியின் முக்கிய வீரர் ஃபஹர் ஜமான் விலகியுள்ளார். 9வது ICC champion கிண்ண தொடர் பாகிஸ்தான் மற்றும் துபாயில் நடைபெற்று வருகிறது. இதில் பங்கேற்றுள்ள 8 அணிகள் இருபிரிவாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஏ பிரிவில் இந்தியா, பாகிஸ்தான், நியூசிலாந்து, பங்களாதேஷ் அணிகளும், பி பிரிவில் ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா, ஆப்கானிஸ்தான் அணிகளும் இடம்பெற்றுள்ளன என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளாக சஞ்சீவ கொலையாளிக்கு உதவிய பெண்ணும் கைது என்ற செய்தியும், இறுதிப்பக்க செய்திகளில் அடக்குமுறையின் வடிவம் தையிட்டி திஸ்ஸ விகாரை சமாதானத்திற்கும் நல்லிணக்கத்திற்குமான பணியகம் கண்டனம் என்ற ஒரு செய்தி, யாழ்ப்பாணத்தில் சுகாதார சீர்கேட்டுடன் கொத்து தயாரித்தவருக்கு 40,000 தண்டம், மற்றுமோர் உணவகத்திற்கும் சீல் என்ற ஒரு செய்தி. அர்ச்சுனா எம்பிக்கு எதிராக நடவடிக்கை. பாராளுமன்ற சிறப்புரிமை குழு பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா மீது நடவடிக்கை எடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக சபாநாயகர் யகத் விக்ரமரத்ன நேற்று பாராளுமன்றில் தெரிவித்தார். பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா மீதான முறைப்பாடுகள் விசாரிக்க நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை சிறப்புரிமை குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது என்றும் சபாநாயகர் தெரிவித்தார் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரியினுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தியை நாங்கள் பார்த்தால், தேர்தல் வாக்குறுதிகள் பட்ஜெட்டில் இல்லை, அனுரவின் அரசாங்கம் மக்களை ஏமாற்றியுள்ளது, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் குற்றச்சாட்டு. தேர்தல் கால வாக்குறுதிகளுக்கு அமைய பாதீடு முன்வைக்கப்படவில்லை, அனுர அரசாங்கம் மக்களை ஏமாற்றியுள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பாராளுமன்றத்தில் குற்றம் சாட்டியிருக்கிறார் என்பது இன்றைய பிரதான செய்தி.
தையிட்டி விகாரை விவகாரம், ஊடகவியலாளர்களிடம் 6 மணி நேர விசாரணை. தையிட்டி விகாரையை இடிக்க வாரீர் என முகநூலில் பகிரப்பட்ட பதிவு தொடர்பில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 2 ஊடகவியலாளர்களிடம் பலாலி போலீசார் சுமார் 6 மணி நேரம் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வாக்குமூலங்களை பெற்றுள்ளனர் என்கின்ற செய்தி. தொழில் வாய்ப்புகளை வடக்கில் உருவாக்குதல் தொடர்பில் ஆராய்வு. காங்கசந்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவை இன்று முதல் மீண்டும் ஆரம்பம். அதானியை விட குறைந்த விலையில் நிறுவனம் ஒன்று ஒப்பந்தம் என்கின்ற தலைப்பிலும் ஒரு செய்தி. தனிமையில் வாழ்ந்தவர் சரளமாக மீட்பு. நீர்வேலி சந்தைக்கு பாலைக்குலை ஏற்றிச் சென்றவர் மயங்கி விழுந்து உயிரிழப்பு. வயது 64, நல்லையா சிவலோகநாதன், கோப்பாய் தெற்கை சேர்ந்தவர் என்கிற செய்தி. உரிய நேரம் வரும்போது அரசியலமைப்பு பற்றி பேசுவோம், தமிழரசு கட்சி முன்னணிக்கு பதில் கடிதம். பட்ஜெட்டில் வடக்குக்கு ஒதுக்கப்பட்ட நிதி யாழில் மட்டும் முடங்காமல் வன்னிக்கும் பெற வேண்டும், சபையில் செல்வம் அடைக்கலநாதன் என்கிற செய்தி. மோட்டார் சைக்கிள் விபத்து, இளைஞன் உயிரிழப்பு. ஆறுகால் மடத்தில் சம்பவம். வயது 19 என்ற இளைஞனே இவர் ராணக்கோட்டையைச் சேர்ந்த விக்னேஸ்வரன் வினோயன் என்பவரே உயிரிழந்திருக்கிறார் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகின்றது. உட்பக்க செய்திகளுக்குள் செல்லலாம். இலங்கை முழுவதும் 25 லட்சம் தென்னங்கன்றுகளை பயிரிடுவதற்கு அரசு திட்டம். அர்ச்சுனா எம்பிக்கு எதிரான முறைப்பாடுகள் ஆராய மூவரடங்கிய குழு நியமனம் என்கிற செய்தியும் காணப்படுகின்றது. சஞ்சீவ படுகொலை பிரதான சந்தேக நபரின் காதலி போலீசாரால் கைது. ஐக்கிய நாடுகள் சபையின் சமுத்திர ஒப்பந்தத்தில் இலங்கை கைச்சாத்து என்கிற செய்தியும் காணப்படுகின்றது. வடக்கு மக்களின் நிலை அறிந்து விகாரை பிரச்சினைக்கு தீர்வு, ஜனாதிபதி அனுர உறுதி. வடக்கு மக்களின் உண்மை நிலையினை அறிந்து விகாரைகள் அமைக்கப்பட்டமை தொடர்பில் தீர்க்கமான முடிவுகள் எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார் என்கிற செய்தி. எதிர்க்கட்சித் தலைவரை சந்தித்த அமெரிக்க தூதுவர். எம்பிக்களின் பாதுகாப்பு தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறு உத்தரவு. வடக்கில் உள்ள சிறந்த வீரர்கள் தேசிய அணிகளில் உள்வாங்கப்பட வேண்டும், ஜெகதீஸ்வரன் எம்பி கோரிக்கை. புதுக்கடை துப்பாக்கிச் சூடு விவகாரம், கொலையாளியை ஹீரோவாக மாற்றியதற்கு சபையில் கண்டனங்கள் முன்வைப்பு. துபாயில் இருந்து வந்த ரகசிய தகவலின் காரணமாகவே கனேமுல்ல சஞ்சீவ கொலையின் பிரதான சந்தேக நபர் சில மணி நேரங்களுக்குள் பிடிபட்டதாகவும் அது போலீசாரின் திறமையால் அல்ல எனவும் பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க தெரிவித்துள்ளார் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகின்றது. நேற்றைய பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கிறே அவர் இதனை குறிப்பிட்டார். அதோடு துப்பாக்கி சூடு நடாத்தியவரின் படங்களை பகிர அனுமதிக்க வேண்டாம் என்றும் அவற்றில் குற்றவாளியை அதிகாரிகளுடன் அன்பாக நடந்து கொள்வது போல் தெரிகின்றதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்தார். இதேவேளை புகைப்படங்களை வெளியிட்டு கொலையில் தொடர்புடைய துப்பாக்கி சூடு நடாத்தியவரை ஒரு ஹீரோவாக மாற்றியதற்காக அதிகாரிகளை கடுமையான விமர்சனங்களையும் அவர் முன்வைத்தார். இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் விசாரணை நடத்துமாறு பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க பொது பாதுகாப்பு அமைச்சரிடம் கேட்டுக்கொண்டார்.
அதனைத் தொடர்ந்து அதற்கு பதில் அளித்த பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பான சில படங்கள் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி, அதாவது AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கையாளப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டினார். மேலும் பாராளுமன்றத்தில் இதுபோன்ற விடயங்களை முன்வைப்பதற்கு முன் உண்மைகளை சரிபார்க்குமாறும் பாராளுமன்ற உறுப்பினர்களை அவர் கேட்டுக்கொண்டார் என்கின்ற செய்தி. வேந்தர் பதவியை ராஜினாமா செய்தார் கல்லேல சுமனசிறி தேரர் என்கிற செய்தி. மித்தனிய துப்பாக்கிச்சூடு, போலீஸ் உட்பட மூவர் கைது. ஹில்ஸ் சமி அசத்தல், இந்தியா அபார வெற்றி என்கிற செய்தி. ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் துபாயில் நேற்று முன்தினம் நடைபெற்ற இரண்டாவது போட்டியில் பங்களாதேஷ் அணியை இந்திய அணி வென்றிருக்கிறது என்கிற செய்தியும் காணப்படுகிறது. இபோசா தனியார் பேருந்துகளை கண்காணிக்க GPS கருவிகள் என்கிற செய்தி. சைவநெறி கூட இணுவில் ஞானாம்பிகை உடனாய ஞானலிங்கேஸ்வரர் திருக்கோயிலில் எதிர்வரும் 26ஆம் தேதி மகாசிவராத்திரி விரத தினத்தன்று பெருஞ்சிவன் இரவு இடம்பெற உள்ளது. அன்றைய தினம் நாள் முழுவதும் அடியவர்களினால் கரங்களினால் ஞானலிங்கேஸ்வரருக்கு திருமஞ்சனம், அதாவது அபிஷேகம் செய்து வழிபட முடியும். மேலும் இரண்டாம் கால வழிபாட்டினை தொடர்ந்து 1008 சிவனடியார்கள் பாட்சம்பு கொண்டு திருமஞ்சனம் அபிஷேகம் செய்து வழிபட உள்ளனர். பங்கு பெற விரும்பும் அடியவர்கள் திருக்கோயிலில் முன்பதிவு செய்து கொள்ளுமாறு ஆலய தலைவர் அறிவித்துள்ளார் என்கிறவாறும் அந்த செய்தி காணப்படுகின்றது. பான் விலையில் மாற்றமில்லை, யாழ் மாவட்ட வெதுப்பக உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கம் தெரிவிப்பு என்கிற செய்தி. உணவு உரிமையாளர்கள் இருவருக்கு அபராதம் விதிப்பு என்கிற செய்தி காணப்படுகிறது. புனரமைப்பு செய்ய வேண்டிய வீதிகளின் விவரங்களை திரட்டுக அரசு அதிபர் பிரதீபன் அதிகாரிகளுக்கு பணிப்புரை என்கிற செய்தியும் காணப்படுகின்றது. உலக செய்திகளை பார்த்தால், மூன்றாம் உலகப் போர் விரைவில் எச்சரிக்கை விடுத்த ட்ரம்ப். மூன்றாம் உலகப் போர் தொடங்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இஸ்ரேலில் தொடர் குண்டு வெடிப்புகள் மீண்டும் பயங்கரவாத தாக்குதலா என்கிற வினாக்குறியுடன் ஒரு செய்தி. பிரிக்ஸ் அமைப்பு நொறுங்கிவிட்டது என்கிறார் ட்ரம்ப். இரு குழந்தைகள் உட்பட நால்வரின் உடல்கள் ஒப்படைப்பு. கமாசுடனான போர் நிறுத்த ஒப்பந்தம் காரணமாக இஸ்ரேலிலிருந்து கடத்திச் செல்லப்பட்ட பெண் அவரின் இரு குழந்தைகள் உட்பட 4 பேரின் உடல்களை கமாஸ் பயங்கரவாதிகள் நேற்று முன்தினம் ஒப்படைத்தனர். நால்வரின் உடல்களை பெற்ற இஸ்ரேல் DNA பரிசோதனைக்கு அனுப்பியுள்ளது. இவர்கள் அனைவரும் நவம்பர் 2023 இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டதாக கமாஸ் அறிவித்தது. இஸ்ரேல் அதிகாரிகள் இதை மறுத்திருக்கிறார்கள் என்கிறவாறும் அந்த செய்தி காணப்படுகிறது. உலக வல்லரசாக மாறிவரும் இந்தியா, பிரதமர் மோடி பெருமிதம் என்கிற செய்தி. வரி ஏய்ப்பு புகாரை தீர்க்க இத்தாலிக்கு 340 மில்லியன் டாலர்கள் கூகுள் நிறுவனம் ஒப்புதல். 3500 ஆண்டுகள் பழமையான கல்லறை எகிப்தில் கண்டுபிடிப்பு என்கிற செய்தி.
விண்வெளியில் சுனிதா சிக்க காரணமே அரசியல்தான், எலான் மஸ்க் தெரிவிப்பு என்கிறவாறு ஒரு செய்தியும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. பாதாள குழுக்கள் மீண்டும் உயிர்ப்பு, விமல் வீரவன்ச சாடல். குற்றச்செயல்கள் தொடர்பில் முறையிட தொலைபேசி இலக்கங்கள். நாட்டில் இடம்பெறும் குற்றச்செயல்கள் தொடர்பில் முறையிட போலீசாரால் தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி 119 அல்லது 1997 என்ற அவசர தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொள்ள முடியும் என்றவாறு கூறப்பட்டிருக்கிறது. இந்திய மீனவர்களை கண்டித்து எதிர்வரும் 27ஆம் தேதி யாழில் போராட்டம், தீவிர கடற்றொழில் அமைப்புகள் அழைப்பு. டிப்பர் மோட்டார் சைக்கிள் விபத்து, ஒருவர் படுகாயம், வவுனியா மன்னார் வீதியில். கிளிநொச்சி கரைச்சி பிரதேசத்தில் தங்காபரணம் ஒன்று அலுவலக உத்தியோகஸ்தரால் கண்டெடுக்கப்பட்டு அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. தவறவிட்டவர்கள் தகுந்த ஆதாரங்களை காண்பித்து அலுவலக நாட்களில் கணக்காளரிடம் பெற்றுக்கொள்ள முடியும் என கரைச்சி பிரதேச செயலாளர் தானா முகுந்தன் அறிவித்திருப்பதாக ஒரு செய்தி. பச்சிலை பள்ளியில் இடம்பெற்ற கண்காட்சி என்கிற செய்தியும் காணப்படுகின்றது. அரசியல் கட்சிகள் போன்று தொழிற்சங்கங்கள் செயற்படக்கூடாது, வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன். பணவீக்கம் வீழ்ச்சி, உளவு இயந்திரம் விபத்து, ராணுவ வீரர் உயிரிழப்பு, அக்கரைப்பற்றில் வாகன விபத்து இருவர் உயிரிழப்பு, கம்பகாவில் 29 வயது இளைஞன் சுட்டுக்கொலை போன்ற செய்திகளும் காணப்படுகின்றன. அதே போன்று ஏனைய செய்திகள் வரிசையிலே பார்க்கின்ற பொழுது இங்கே இரத்த தான முகாமும் கலந்துரையாடலும். தேர்தல் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வரும் பெப்ரல் அமைப்பின் நீண்ட நாள் செயற்பாட்டாளர் அமரர் ஸ்ரீதரன் சபாநாயகத்தின் மூன்றாவது மாத நினைவினை முன்னிட்டு இன்று சனிக்கிழமை இரத்த தான முகாமும் சட்ட ஆலோசனைகள் மற்றும் கலந்துரையாடலும் இடம்பெற உள்ளது. காலை 9 மணிக்கு அரியாலை நெடுங்குளம் சந்தியில் உள்ள சர்வோதய அமைப்பின் தலைமையகத்தில் குறித்த நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றனதாகவும் ஒரு செய்தி காணப்படுகின்றது. இவைதான் இன்றைய வலம்புரி பத்திரிகையினுடைய முக்கிய செய்திகளாக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கலாம் உதயம் பத்திரிகையினுடைய செய்திகளை.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக திசவிகாரைக்கு கீழே மனித புதைகுழியா சந்தேகம் எழுப்புகிறார் அருட்தந்தை சக்திவேல். யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள திசவிகாரை மனித புதைகுழியை மறைப்பதற்காக எழுப்பப்பட்டுள்ளதா என்று கேள்வி எழுப்பியுள்ளார் அரசியல் கைதிகளை விடுவிப்பதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளர் அருட்தந்தை சக்திவேல் என்றவாறு உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கட்டமிடப்பட்ட செய்திகளாக யாழ்ப்பாணம் குருநகர் சிறுவர் நீதிமன்றம் அருகாக ஏராளமான ஆமையோடுகள் சட்டவிரோதமாக இறைச்சியாக்கப்பட்டவையா என்ற ஒரு கேள்வியோடு இந்த செய்தி காணப்படுகிறது. புதுக்கடை நீதிமன்ற படுகொலை மகரகமவில் நேற்று பெண்ணொருவர் கைது என்ற ஒரு செய்தியும், இந்திய மீனவர்களின் அத்துமீறிய மீன்பிடியை தடுக்குமாறு போராட்டம் பிப்ரவரி 27 யாழில் என்றவாறு இந்த கட்டமிடப்பட்ட செய்தி காணப்படுகிறது. டிப்பர் விபத்தில் பெண்ணொருவர் படுகாயம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், வடமாகாணத்தில் வெப்பம் உயரும் என்ற ஒரு செய்தி. வடமாகாணத்தில் இன்று எதிர்வரும் சில நாட்கள் வெப்பம் மேலும் அதிகரிக்கும் என்று இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அரசியலமைப்பு உருவாக்கம் தொடர்பில் முன்னணியின் அழைப்பை தமிழரசு கட்சி நிராகரிப்பு, நேரம் வரும்போது பேசலாம் என பதில் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. முச்சந்தி முரளி அவர்களுடைய கருத்தாக, முந்தி அவை முரண்டு பிடிச்சினம், இப்ப இவை முரண்டு பிடிக்கணும், எல்லாம் எங்கட விதி கண்டியலோன்ற மாதிரி இருக்கு. இவைதான் உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்குது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். வலிவடக்கு காணிகளை மக்களிடம் கையளியுங்கள், பாதுகாப்பு அமைச்சர் குழு கூட்டத்தில் வலியுறுத்தினார் அமைச்சர் சந்திரசேகர் என்ற செய்தியும், கட்டமிடப்பட்ட செய்தியாக போலீசாருக்கு திராணி இல்லை கூறுகிறார் சாமர. கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் பிரதான சந்தேக நபர் துபாயிலிருந்து வந்த ரகசிய தகவலின் காரணமாகவே சில மணி நேரங்களுக்குள் பிடிபட்டார், போலீசாரின் திறமையால் அல்ல என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலே அவர் இதனை குறிப்பிட்டார். குற்றவாளியை கைது செய்யும் போது வெளியான புகைப்படங்களில் குற்றவாளியுடன் அதிகாரிகள் அன்பாக நடந்து கொள்வது போல் தெரிகின்றது. புகைப்படங்களை வெளியிட்டு கொலை தொடர்புடைய துப்பாக்கிச் சூட்டை நடாத்தியவரை ஒரு ஹீரோவாக காட்டியுள்ளனர். இது தொடர்பில் விசாரணை நடாத்தப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டார். அதற்கு பதிலளித்த பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பான சில படங்கள் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி கையாளப்பட்டுள்ளன. நாடாளுமன்றத்தில் இது போன்ற விடயங்களை முன்வைப்பதற்கு முன் உண்மைகளை சரிபார்க்க வேண்டும் என்று பதிலளித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. வடக்கு மக்களின் ஆணையை நாம் மதிக்க வேண்டும், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவிப்பு என்ற செய்தியும், விவசாயிகள் மீது கை வைத்ததாலேயே பிரபாகரன் கோத்தபாயவுக்கு நிர்கதி, அரசுக்கு ரோஹித அட்வைஸ் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. விரிவாக பார்க்கையில் விவசாயிகள் மீது கை வைத்ததால் தான் பிரபாகரன் மற்றும் கோத்தபாய ஆகியோரின் கதை முடிந்தது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற வரவு செலவு திட்டம் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஒத்திவைக்கப்பட்ட உள்ளூராட்சி தேர்தல் கட்டுப்பணம் மீளளிப்பு என்ற செய்தி விரிவாக பார்க்கையில் 2023ஆம் ஆண்டில் நடாத்தப்படவிருந்த ஒத்திவைக்கப்பட்ட உள்ளூராட்சி தேர்தலில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களால் வைப்பு செய்யப்பட்ட கட்டுப்பணத்தை மீளப்பெற முடியும் என்று தேர்தல் திணைக்களம் அறிவித்துள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது.
கடவுச்சீட்டு விநியோகம் ஒரு நாள் விண்ணப்பங்களே 24 மணி நேர சேவையில் என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், ரயிலுக்கு கல்வீச்சு பயணிகளுக்கு காயம் என்ற ஒரு செய்தியும், சஞ்சீவ கொலை போலீஸ் கைது என்று நாங்கள் ஏலவி விரிவாக பார்த்த செய்தி ஒன்று இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இனப்பிரச்சனையை தீர்த்தாலே புலம்பெயர் தமிழர் கால்பதிப்பர் ஸ்ரீதரன் எம்பி நாடாளுமன்றில் சுட்டிக்காட்டு. இந்நாட்டில் பொருளாதாரம் வளர்ச்சி பெற வேண்டுமாயின் இனங்களுக்கு இடையிலான ஒற்றுமை பலமாக்கப்பட வேண்டும். இந்த மண்ணில் நீண்ட காலமாக புரையோடி போயுள்ள தமிழர்களின் பிரச்சனைகள் தொடர்பில் தீர்வு காணப்பட வேண்டும் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. விழிப்புணர்வற்ற கிளீன் ஸ்ரீலங்கா என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், கட்டமிடப்பட்ட செய்தியாக வனமெல்லாம் புதிர் கிளிநொச்சியில் நூல் அறிமுகம் என்றவாறு உதயன் பத்திரிகையின் செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் செய்திகளை பார்க்கலாம்.
தினக்குரல் பத்தினுடைய பிரதான செய்தியை பார்க்கின்ற பொழுது, தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட மக்கள் ஆணைக்கு எதிரான பட்ஜெட் IMF இணக்கப்பாடு அடக்குமுறையானது மற்றும் துன்பகரமானது, நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் குற்றச்சாட்டு என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகின்றது. வீதியில் மயங்கி விழுந்தவர் மரணம் என்கிற ஒரு செய்தி. நீர்வேலி வாழைக்குலை சந்தைக்கு சென்ற வியாபாரி ஒருவர் வீதியில் மயங்கி விழுந்த நிலையில் வைத்தியசாலை அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் கோப்பாய் தெற்கைச் சேர்ந்த நல்லையா சிவலோகநாதன் வயது 64 என்பவரே உயிரிழந்துள்ளார் என்கிற செய்தி. இந்திய இலவை படகுகளின் அத்துமுறையை கண்டித்து மீனவர்கள் ஆர்ப்பாட்டம் என்கிற செய்தி. பிறவி போராளி SP சாமி என்கின்ற தினக்குரல் பத்திரிகையினுடைய அந்த செய்தி ஒரு மரண செய்தி தொடர்பான விடயம் அமைந்திருக்கிறது. தினக்குரல் யாழ் தினக்குரலுடைய ஸ்தாபகர் தொடர்பாக அந்த செய்தியும் இங்கே முன்பக்கத்திலேயே இடம் பிடித்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது பிறவி போராளி SP சாமி அவர்கள் பற்றிய கருத்துக்கள் தொடர்பாக இங்கே பிரசுரிக்கப்பட்டிருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது, யாழில் உள்ள அரச வைத்தியசாலைகள் நாளினி பௌதிக தேவைகளை தீர்ப்பதற்கு விசேட நடவடிக்கை என்கிற செய்தியும் காணப்படுகிறது. கட்டணத்தை குறைக்காவிட்டால் மின்சார சபை காணாமல் போகும் எச்சரிக்கிறார் உதயகம்மன்பில என்கிற செய்தியும் இடம் பிடித்திருக்கிறது. யாழ் ராணிபுரத்தின் மீது தொடரும் கல்வீச்சு நடவடிக்கை எடுக்கப்படுமா பயணிகள் கேள்வி. ஆர்கால் மடம் விபத்தில் இளைஞன் உயிரிழப்பு. துப்பாக்கி சூட்டில் தமிழ் இளைஞன் பலி. கொட்டாஞ்சனை பகுதியில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார் என்கிற செய்தியும் காணப்படுகிறது. இவை முக்கிய செய்திகளாக இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் இடம்பெற்ற செய்திகள். அடுத்து நாங்கள் ஒரு இடைவெளியை தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.